Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜீவன். நீங்களாம் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது London city, one of the world biggest சிட்டியில் லண்டன் ஒன்று, இங்கிலாந்துடைய தலைநகரம். லண்டன் சிட்டி பக்கத்தில் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு அழகான கிராமங்க. இந்த கிராமம் அழகு அப்படிங்கிறத விட தாண்டி ஒரு பழமையான கிராமம். எவ்வளோ பழமையான கிராமம் அப்படின்னா ஒரு ஆயிரம் வருடத்துக்கு முற்பட்ட கிராமம். அது என்ன ஆயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட கிராமம்? இதுக்கு முன்னாடி அப்போ உலகத்தில் எந்த கிராமமே இவ்வளோ பழமையாக இல்லையா? எல்லாமே அப்போ தோன்றியது தானே அப்படின்னா இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இந்த இந்த கிராமத்தில் உள்ள அத்தனை வீடுகளும், அதாவது நைன்டி ச தொண்ணூற்றி ஐந்து சதவீத வீடுகள், கட்டிடங்கள் எல்லாமே அப்போ கட்டப்பட்ட கட்டிடங்கள் இன்னும் அப்படியே இருக்குது. அதோடைய முகப்போ அதோடைய பொலிவோ எதுவுமே மாறாமல் இன்னும் அப்படியே வச்சுருக்கிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பின்னாடி இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பில்டிங் தான். அதோட ஜன்னல் கதவோட ஜன்னல் விண்டோஸுக்கு பார்த்தீங்கன்னா, ஐ மீன் லைக் அந்த ஃப்ரேம் அதை கூட மாற்றாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. வாங்க நிறைய பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ரெடியாக போகலாமா?
இந்த டோர்லாம் பாருங்களேன், அப்போ செய்யப்பட்ட டோரு, வீட்டு அமைப்புலாம் பாருங்கள், செம அழகுங்க. இது ஒரு சின்ன ஷாப். அது குட்டியாக ஒரு வாக் டூர் போட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். இங்கேருந்தாங்க இந்த கிராமமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதான் இந்த கிராமத்தோடைய என்ட்ரன்ஸ்னு சொல்லலாம் நம்ம. ஸோ இதுலேருந்து தான் இந்த உடைய கிராமமே ஸ்டார்ட் ஆகுது. இல்லை மேலே பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த போக கூணுகள்லாம். இது கூட பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ அந்த காலத்து அந்த ஒரு கட்டிடங்கள், வீடுகள் எல்லாம் அப்படியே இன்னமும் பராமரிக்கிறாங்க. நம்ம ஊர்லலாம் ஒரு நூறு வருஷம் ஆனாலே போதும், நூறு வருஷம்னால வேண்டாங்க, ஒரு எண்பது வருஷத்துலேயே இடித்து இடித்து அதை மாடர்ன் ஆக்குறேன் மாடர்ன் ஆக்குறேன்னு எலிவேஷனை மாற்றுவாங்க, என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மக்கள் பாருங்களேன் எவ்வளோ அழகாக அவங்க வாழ்க்கையை வந்து அனுபவிக்கிறாங்க. அவங்க செல்ல பிராணிகள் கூட அப்படியே வந்து அப்படியே கொஞ்சம் வெயில் அடித்தா போதும் சைக்கிளிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே பாருங்களேன், எப்போ பார்த்தாலும் டிவிக்கு முன்னாடியே உட்காந்துட்டு இல்லைன்னா தேவையில்லாத பேசிக்கிட்டு அதெல்லாம் இல்லாமல் அந்த டே இறைவன் கொடுத்த அந்த ஒவ்வொரு நாளையும் நல்லபடியாக பயன்படுத்துவாங்க. வாங்க நம்ம அந்த அது வரைக்கும் போய் பார்த்துட்டு அப்படியே திரும்பலாம். இந்த வீடுங்கள் இந்த அமைப்பெல்லாம் பார்த்தா தெரியும். இவ்வளோ தான். அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பள்ளத்தாக்கு. இந்த ரோட்டுக்கு மேலே ரெண்டு சைடுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த கிராமத்தோட மொத்த அமைப்பு. அப்புறம் ஃபுல்லாக பள்ளத்தாக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டிங்கன்னா உங்கள் லண்டன் மாநகரமே வந்துடும். ஒரு அவ்வளோ பெரிய சிட்டி பக்கத்தில் இவ்வளோ அழகான ஒரு கிராமம் அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இந்த வீடெலாம் பாருங்களேன், வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பலகை ஃப்ரேம் அடிச்சுக்காங்க பாருங்கள்.
எல்லாம் அந்த காலத்து வீடுங்கங்க. இந்த அந்த இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கெல்லாம் வந்து இந்த சேல்ஸோட போட்டிருக்காங்க. சேல்னு பயங்கர காஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ காஸ்ட்டாக இருக்கும்னா லைக் என்ன ஒரு சிட்டியில் வந்து நீங்கள் ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு வாங்குறீங்க அப்படின்னா இங்கே உள்ள காஸ்ட்டுக்கு ஒரு நாலாயிரம் ஃபோர் லேக்ஸ் பவுண்ட்ஸ், அதாவது கிட்டத்தட்ட நாலு கோடி அப்படின்னா இங்கே அதுவே வந்து எட்டு கோடி ஒம்பது கோடி இருக்கும். இந்த வீடு பாருங்களேன், எல்லாம் அந்த காலத்து கதவுங்க. இந்த கதவோட மாற்றல பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த ஊரோட பேர், ஊர் ஊர் வில்லேஜ் வில்லேஜுங்க பேர் என்னடா அப்படின்னா ஹார்ட்ஃபீல்டு, ஹார்ட்ஃபீல்டு வில்லேஜ் ஸ்டோர். இந்த இந்த ஊருக்கான ஸ்டோர் இதுதான், ஹார்ட்ஃபீல்டு வில்லேஜ். ரொம்ப அருமையாக இருக்குது, நிஜமாவே அழகாக இருக்குது. அது இவங்க சைக்கிளிங் பண்ணுறாங்க பாருங்கள். இவங்க சைக்கிளிங் பண்ணுறாங்க அப்படின்னால காரில் நிப்பாட்டிடுறாங்க அப்படியே. இங்கே வந்து சைக்கிள், அதாவது நடந்து போகிறவங்களுக்கும் சைக்கிளில் போகிறவங்களுக்கும் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. இந்த பஸ் ஸ்டாப் பாருங்களேன், வாவ், பஸ் ஸ்டாப் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பஸ் ஸ்டாப்போட மாற்றலைங்க, அந்த காலத்து பஸ் ஸ்டாப்பு. மேலே டைம் தெரியுதா? இங்கேருந்து பார்க்கும்போது வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, இந்த வீடெலாம் பாருங்க, இந்த விண்டோ பாருங்களேன், எவ்வளோ குட்டி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. நம்ம ஊர்லேயும் வந்து இந்த மாதிரி பழங்காலத்து வீடுகள்லாம் இப்போல்லாம் அதை வந்து நம்ம ஹிஸ்ட்ரி புக்கெலாம் தேடி பார்க்கணும். எப்படி வரலாற்று புக்கை பாட்டி பார்த்தா தான் இந்த மாதிரி அதோட படம் இருக்குமான்னு தெரியாது. அந்த வீட்டை பற்றி சுண்ணாம்பில் கட்டினோம், சுக் கடுங்காயை போட்டு காய்ச்சி வீடு கட்டினோம் அப்படிங்க படிச்சிருப்போம். ஆனால் வீடை பார்க்க ரொம்ப கஷ்டம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஊர் பாருங்களேன். ஐயோ சூப்பருங்க, செம்ம கிளைமேட்டு. இவ்வளோ தான் இந்த ஊர். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஊரே முடிஞ்சிருது. ஹார்ட்ஃபீல்டு வில்லேஜ் பேரே செம்மையாக இருக்குல்ல, ஹார்ட்ஃபீல்ட் வில்லேஜ் ஹால். ஓ, இந்த வில்லேஜுக்காக ஒரு சின்ன ஹால் வேறு வச்சுக்கிறாங்க இங்கே, கம்யூனிட்டி ஹால் மாதிரி. அங்கே வாங்க, ஒரு அப்பா தன் குழந்தைய அழகா அந்த இதில் விளையாட வச்சுட்டு இருக்கிறாரு. அதுக்கு ஒரு பார்க்கு, இத்தனோண்டு வில்லேஜுக்கு ஒரு பார்க்கு. அங்கே சர்ச்சு ஒன்று இருக்குது. இந்த ஊருக்குன்னு ஒரே ஒரு சூப்பர் ஸ்டோர் தான் அப்போ பார்த்தோமே, அதுதான். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது புது பில்டிங் வந்த மாதிரி தெரிலங்க. அந்த எண்டோட முடிஞ்சு இந்த ஊர், அவ்வளோதான். ஸோ ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் ஒரு பிக்கஸ்ட் சிட்டி பக்கத்தில் உள்ள ஒரு அழகான கிராமம் பார்த்துருப்பீங்க. அதுவும் தாண்டி இந்த கிராமம் பழமையான கிராமம். இந்த கல்லாம் பாருங்களேன், இன்னும் அப்படியே இருக்குது. புதுமை முக்கியம்தான், ஆனால் பழமையை அழிக்காத புதுமை தான் முக்கியம். ஒரு பழமையை அழித்து நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நம்ம எப்படிப்பட்ட ஒரு முன்னோடியிலேருந்து வந்திருக்கிறோம், நம்மளுடைய பரம்பரை லைக் முன்னோர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறையில் வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மறந்துட்டு வாழக்கூடிய புதுமை தேவையில்லை. இந்த மாதிரி பழமையான விஷயங்கள் அது இன்னமும் நம்ம அடுத்த அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம நம்ம வாழ்கிற வீடு தான் அது, நமக்கு உரிமை தான். அதோடைய தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாமே, அதாவது டெவலப் பண்ணிக்கலாமே தவிர்த்து அந்த பழமையை இடிச்சிட்டு புதுசாக கட்டுறது அதெல்லாம் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்க. பண்ணால் இன்னும் அழகாக இருக்கும். ஒரு நாட்டோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எந்த ஒரு நாடு தன் பழமையை பாதுகாக்குதோ அந்த நாடு தான் புதுமையை நோக்கி போகும். இங்க பாருங்களேன், நல்லா அழகாக உட்காந்து அப்படியே பேசிட்டு சந்தோஷமாக ஒரு கெட்டுக்குதிரை மாதிரி சூப்பராக இருக்குங்க. எனக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் செமையாக பிடிச்சிருக்குது. அது மேலேயே கிளாக்கு, பஸ் டைம் டேபிள் எங்கேருந்து எங்கே வருது பார்க்கலாம். க்ரோலி, ஓகே, இது க்ரோலி வரைக்கும் போதுங்க. க்ரோலி பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போதுங்க. க்ரோலிங்கிறது one of the Gatwick buck Gatwick airport பக்கத்தில் உள்ள ஒரு டவுன் அது, க்ரோ க்ரோலி, அது வரைக்கும் போகுது. சூப்பர். ஓகே, இத்துடன் இந்த காணொலியை முடித்துக்கொள்வோம். வீட்டுக்குள்ள தோட்டம் பாருங்களேன். இவங்க வீட்டோட முகப்பு பாருங்கள் எப்படி வச்சுக்குன்னு செம்மையாக இருக்குங்க. பா, வேற மாதிரி இருக்குது. ஓகே, இத்துடன் காணொலியை முடித்துக்கொள்வோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜீவன். ஹாய், பாய் பாய்.